மௌகிஃப் இப்னு தைமியா மின் லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷஅபான். கால ஷேக் இப்னு தைமியா, அவர் ஷேகன்னு தான் எல்லாரும் சொல்கிற, அதனால நாங்கள் எம் ஷேகப்போம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்ல மாட்டோம். கால ஷேக் இப்னு தைமியா, இப்னு தைமியா என்ன சொன்னார்? அம்மா லைலத்துன் நிஸ்ஃபி ஃபகத் ருவிய ஃபீ ஃபضலிஹா அஹாதீஸு வ ஆசாரு ونقل عن طائفة من السلف أنهم كانوا يصلون فيها فصلاة الرجل فيها وحده قد تقدمه فيه السلف وله فيه حجة فلا ينكر مثل هذا. அவருடைய கிதாப் அல் ஃபதாவா என்ற கிதாப் 23வது பாகம் 132வது பக்கத்திலே இந்த செய்தியை சொல்றார். அந்த மனுஷன் என்ன சொல்றார் தெரியுமா? அம்மா லைலத்து நிஸ்பி மின் ஷாபான், இன்றைய இரவு ஷாபான் மாதத்தின் 15ஆம் இரவு, ஃபகத் ருவிய ஃபீ ஃபضலிஹா அஹாதீஸ் வ ஆசார், அந்த இரவு மிகச் சிறப்பான இரவு என்று பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன என்று சொல்றார். வனுகிலான் தாயிபத்தின் மின சலஃப், சலஃப் சலஃப் என்று முன்னோர்கள், சஹாபாக்கள், அவங்கள் அடுத்தாக்கள், இப்படி வந்தவர்கள்லாம் சலஃபு, சலபி சலபி என்று சொல்லுவாங்க. அந்த சலபுகள் இன்றைய இரவையிலே தொழுகையை கொண்டு இன்ற இரவை ஹயாத்தாக்கி வந்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். வலஹு ஃபீஹி ஹுஜ்ஜா, இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஃபலா யுன்கரு மிஸ்லு ஹாதா, இது போன்ற விஷயத்தை மறுக்க கூடாது என்று எழுதியிருக்கிறார். 23வது பாகம் 132வது பக்கம். இந்த மனுஷன் தான் சொல்ல வேண்டிய ஆள். லைலத்துல் பராத்தும் இல்லை கத்திரிக்காயும் இல்லைன்னு தான் சொல்லணும் இவர். பாருங்க, இந்த மனுஷனுக்கு அல்லாஹ் தஆலா இந்த இதாயத்தை கொடுத்தான என்ன ஏரியா, இந்த விஷயத்தில் இந்த இரவை ஹயாத்தாக்க வேணுங்கிறத அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். துஅலம் யஸ்புத். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இரவை பற்றி இன்னும் அதிகமான விஷயங்கள் இருக்கின்றன. நாங்கள் குறிப்பாக சொல்ல போனால் அதுக்கு சாராம்சம், வல் ஹாசிலு அன்ன இஹ்யா லைலத்தின் நிஸ்பி, அன்ன இஹ்யா லைலத்தின் நிஸ்பி முஸ்தஹப்புன் தான் சுருக்கம். இந்த இரவை ஹயாத்தாக்குறது சுன்னத். சுருக்கத்தை சொல்றார். சாராம்சம், சாரம் என்ன? இன்றைய இரவை ஹயாத்தாக்குவது முஸ்தஹப்பு, நல்ல விஷயம், சுன்னத்தான விஷயம். லிமா வரத ஃபீஹி மினல் அஹாதீதி வயகூனு ஸாலிக பிஸ்ஸலாத்தி பிகைரி தயீனி அததின் மஹ்சூஸின்.
وبقراءة القرآن فرادا وبذكر الله تعالى والدعاء والتسبيح والصلاة على النبي جماعة وفرادا وبقراءة الأحاديث وسماعها وعقد الدروس والمجالس للتفسير وشرح الأحاديث والكلام على فوائد هذه الليلة وحضور تلك المجالس وسماعها وغير ذلك من العبادات. இன்றைய இரவு நீங்க நல்லாக தொழுங்க. ஆனா 50 ரக்காத்தான் தொழணும், 100 ரக்காத்தான் தொழணும் என்று ரக்காத்தின் எண்ணிக்கையை குறிப்பிட்டு தொழாதங்க. எந்த அளவுக்கு முடியுமா அந்த அளவு தொழுவிட்டு போகும். 50 ரக்காத்தான் தொழணும், 25 ரக்காத்தான் தொழணும்னு குறிப்பிட்டு தொழாதங்க. அப்படி வரல. ஆகையினால தொழுங்க, வேண்டிய மட்டுக்கு தொழுங்க. ஒரு கிராத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுங்க. புறாதா சேர்ந்துக்கிட்டு ஓதாம தனித்தனிய குர்ஆன் ஓதுங்க. வபிதிக்ரில்லாஹி தஆலா, அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. வத்துஆயி, அல்லாஹ் இடத்துல துஆ கேளுங்க. வத்தஸ்பீஹி, தஸ்பீஹ் செய்யுங்க. வஸ்ஸலாத்தி அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்க. ஜமாஅத்தன் வபுராதா, தனியும் செய்யுங்க, கூட்டமாக சேர்ந்து ஜமாத்தாவும் செய்யுங்க. வபிகிராஅத்தில் அஹாதீதி வஸமாஇஹா, ஹதீதுகளை வாசிங்க. புகாரியை ஓதுறோம்ல, ஒரு மாதம் ஹதீதை வாசிக்கிறதானே, அந்த ஹதீதை வாசிங்க, அதுவும் வணக்கம் தான். அந்த ஹதீதை வாசிக்கிறத கேட்டுக்கொண்டிருங்க, அதுவும் வணக்கம் தான். இவங்க சொல்றாங்க, குர்ஆன் ஓதினா தான் சவாபு, ஹதீதை வாசிக்கிறதுனால சவாபு இல்லை, ஆகையினால புகாரியை ஓத தேவையில்லைன்னு தானே சொல்றாங்க நவீன கண்டுபிடிப்பாளர்கள். இங்க என்ன எழுதுறாரு? ஹதீதை வாசிக்கிறதே அமல், அதை கேட்டுக்கொண்டிருப்பதே அமல் என்று எழுதுகிறார். வஅக்தி துரூசி ஜமாஅத்தன் வஃபுராதா, பாடம் நடத்துங்க, வகுப்பு நடத்துங்க, மார்க்க சட்டத்திட்டங்களை கூட்டம் கூட்டமாகவோ தனித்தனியாகவோ இருந்து செய்யுங்க, அதுவும் இந்த இரவை ஹயாத்தாக்குவதிலே சேரும். தஃசீரை வாசிங்க, ஹதீதுக்கு விளக்கம் சொல்லுங்க, இந்த இரவினுடைய சிறப்புகளை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வஹுதூரி தில்கல் மஜாலிசி வசமாயிஹா, இந்த மஜ்லிஸில கலந்து கொண்டிருக்கிறீங்களே, இதுவும் நீங்க என்னுடைய இரவு செய்யக்கூடிய இபாதத்தில் சேரும். எனவே அன்புள்ள